அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, ஏற்கனவே புனித செபஸ்தியாருடைய வரலாற்றை, ஒரு வீர வரலாற்றை நம்ம பார்த்தோம். அந்த வீர வரலாற்றினுடைய ஒரு பகுதியை இன்று மீண்டுமாக பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, புனித செபஸ்தியார் வாழ்கின்ற காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புதுமையை, அதுவும் சிறைச்சாலைக்குள்ள செய்தார். அது யாருக்கு செய்தார், எதற்காக செய்தார் அப்படிங்கறதான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். நம்மளாம் நிறைய நேரத்துல நம்ம நினைப்போம், ஆலயங்கள்ல மட்டும்தான் ஆண்டவருடைய புதுமை நடக்கும், அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இல்ல, சிறைச்சாலையில் கூட அதிசயமும் அற்புதமும் நடக்கும் அப்படிங்கிறதற்கு புனித செபஸ்தியாருடைய வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அன்பு மக்களே, காணொலிக்கு முதல் முறையாக வாரீங்க, இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பழைய காணொலிகள் ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு மேலாக நிறைய காணொளிகளை, விசுவாசத்தை கட்டி எழுப்புகின்ற காணொளிகளை நம்ம நம்முடைய சேனல்ல பகிர்ந்திருக்கின்றோம். நீங்க இன்னைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா கூட பழைய வீடியோக்கள், காணொளிகள் எல்லாம் உங்களுக்கு முன்பாக வரும். நீங்க அதை பார்ப்பதற்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, இது எந்த காலம் அப்படின்னா மூன்றாவது நூற்றாண்டு. மூன்றாவது நூற்றாண்டுல ரோமை, இதுதான் the center of the world. இங்குதான் பவுலடியாரும் பேதுருவும் இறை நம்பிக்கையை, இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை கொண்டு வராங்க. இங்கதான் இறக்கிறார்கள். இதன் பிறகுதான் மிகப்பெரிய ஒரு வரலாற்றில் ஒரு மாற்றம். மொத்த ரோமையும் ஆண்டவர் இயேசு யாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அறிந்து கொள்ள வருகிறார்கள். ஆனா அரசனுக்கு அது பிடிக்குமா? பிடிக்காது. முதல் 3 நூற்றாண்டுகள்ல யாரெல்லாம் கிறிஸ்துவை நம்புகிறார்களோ, யாரெல்லாம் நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையிட முடியுமானா முடியவே முடியாது. சீக்கிரட்டா முடியுமா அப்படின்னா முடியும். ஆனா அது அரசனுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர்கள் கண்டிப்பாக தலை வெட்டப்பட்டு கொல்லப்படுவார்கள். கிறிஸ்துவை நீ மறுதலி, இல்லை என்றால் நீ பொறிக்காஞ்சட்டியில போட்டு உன்னை பொறிச்சு எடுப்பாங்க. அவ்வளவு ஆயில்ல போட்டு உங்களை பொறிச்சு எடுப்பாங்க. லிட்ரலி it happened, சும்மா சொல்லல. அதே போல கழுமரம் ஏற்றுவார்கள், சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். கொலோசேயோ போன்ற விளையாட்டு மைதானங்களுக்கு நடுவுல உங்களை தூக்கி போட்டு புலிகளுக்கும் சிங்கங்களும் உங்களை எப்படி பந்தாடுகின்ற, உங்களை எப்படி வேட்டையாடுகிற, நீங்க அதை பார்த்து பயந்து ஓடுகிறதை பார்த்து சுத்தி நிற்கிற ரோமை மக்கள் சிரித்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு காலம். அந்த காலத்துலதான் புனித செபஸ்தியார் வாழ்கிறார். இவரை பற்றி நம்ம ஏற்கனவே காணொலியில சொன்னோம், இருந்தாலும் சுருக்கமா சொல்றோம். இவர் ஒரு இராணுவ தளபதியாக இருக்கிறார். குறிப்பாக இவர் பகலில் முழுவதும் அரசனுக்கு பணி செய்கிறார். இரவில் யாரெல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் எல்லோரும் சிறைக்கு அழைத்து வரப்பட்டு, அதான் கடைசி காலம், கிறிஸ்தவர்களுடைய கடைசி காலம். வீடு கிடையாது, ஹாஸ்பிட்டல் கிடையாது, சிறைச்சாலை. இதான் அன்றைய நிலைமையாக இருந்தது. அந்த காலத்துல அந்த சிறையில யாரெல்லாம் நான் கிறிஸ்துவ நம்பல, கிறிஸ்துவ மறுதளிக்கிறேன், எனக்கு ரோமை அரசன் மட்டும் போதும், தியோக்ளசியன் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் சொன்னாங்களோ அவர்களெல்லாம் விடுவிக்கப்படுவார்கள். இல்ல நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களா நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த துன்புறுத்தலுக்கு ஆளாவார்கள். அப்ப இந்த சிறைச்சாலையில தான் புனித ஜெபஸ்தியார் பணி செய்கிறார். இவருடைய வேலை என்ன? Secretly he was helping Christians. கிறிஸ்தவர்களுக்கு இவர் மறைமுகமாக பல விதங்களில் அவர் உதவி செய்கிறார். அன்பு மக்களே, குறிப்பாக நம்ம ஏற்கனவே 2 நபரை குறித்து நான் சொன்னேன். யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த 2 நபர்களுக்கு இவர் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறார். அந்த உறுதிப்படுத்தியதை பார்க்கின்ற நபர் தான் யார் அப்படின்னா ஒரு பெண்மணி. இந்த பெண்மணியினுடைய பெயர் சேயோ. இவர் யார் அப்படின்னா அந்த ஜெயிலர், அந்த சிறைச்சாலையினுடைய பாதுகாவலர், காப்பாளர். அவருடைய பெயர் நிக்கோஸ்திராத்துஸ். இந்த நிக்கோஸ்திராஸ்தினுடைய மனைவி தான் சேயோ. இந்த சேயோ 6 ஆண்டுகளுக்கு மேலாக ஊமையாக பேச முடியாத நபராக இருக்கிறார். அப்போ புனித ஜெபஸ்தியார் மார்க்கோஸ், மார்ச்செல்லியோன் இவங்க 2 பேரையும் விசுவாசத்துல உறுதிப்படுத்துவதை பார்த்து இந்த தாய்க்கு, இந்த பெண்மணிக்கு புனித ஜெபஸ்தியார் ஏதோ ஒண்ணு புதுசா சொல்றாரு. இவங்க எல்லா கிறிஸ்தவர்களும் நம்பிக்கையோட இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒண்ணுமே இல்ல, வேறு உலகம், விண்ணுலகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறத நம்பி தங்களுடைய உயிரையும் கையளிக்க வாராங்களே, அப்படின்னா இது யாரு, என்ன, இந்த எந்த கடவுள், எந்த மதம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள சேயோவுக்கு ரொம்ப ஆசை. இந்த சேயோ உடனடியாக புனித செபஸ்தியாருடைய காலடிக்கு வருகிறார். யாரு என்னன்னு சொல்லி கேட்கிறார். இதை புரிந்து கொண்ட புனித செபஸ்தியார் இந்த நபருக்காக ஜெபிக்கிறார். ஜெபிச்ச உடனே மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்கிறது. அன்பு மக்களை, 6 ஆண்டுகளாக பேசாம இருந்த அந்த பெண்மணி வாயை திறந்து பேசுகிறார். மொத்த சிறைச்சாலையும் ஸ்தம்பித்து நிற்கின்றது. குறிப்பாக ஜெயிலர் நிக்கோஸ்திராத்துஸ் அப்படியே என்னடா நடக்குதுங்க, அப்ப இந்த ரோமை முழுவதும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இயேசு உண்மையான இயேசுதானோ, அவர்தான் உண்மையான கடவுளோ என்று சொல்லிக்கொண்டு செபஸ்தியாரை அணுகுகிறார். அன்பு மக்களே, இதே போல ஒரு நிகழ்வு விவிலியத்தில் நடக்கும். எங்க தெரியுமா? திருத்தூதர்கள் பணிகள் 16வது பிரிவு 30-31 புனித பவுலையும் சீலாவையும் சிறைப்படுத்தி இருப்பார்கள். எங்க? இதே ரோமையில தான். அங்கு சிறையில இரவுல துதி பாடல்களோடு கடவுளை மகிமைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்படும். சிறை கதவுகள் அனைத்தும், இவர்கள் கதவுகள் மட்டுமல்ல, அங்கிருந்த எல்லா சிறை கைதிகளுடைய கதவுகளும் திறந்துவிடும். எல்லா சிறை கைதிகளுடைய கைகளிலும் கால்களிலும் இருந்த விலங்குகள் அத்து எரியப்படும். எதனால? துதித்ததுனால, கடவுளை நம்புனதுனால, கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அறிக்கையிட்டதுனால இந்த புதுமை அங்கு நடக்கும். உடனடியாக அங்க ஜெயிலர் ஓடி வருவாங்க. ஓடி வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? அவ்வளவுதான், கைதிகள் எல்லாரும் தப்பிச்சு ஓடி இருப்பாங்க. ஏன்னா இவங்க எதை பாக்குறாங்க? சிறை கதவுகள் திறந்திருக்கிறத பாக்குறாங்க. கைதிகள் எல்லாரும் தப்பிச்சு ஓடி இருப்பாங்க, இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில இருக்கிற கத்தி எடுத்து கழுத்தை அறுத்துட்டு செத்துடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கிறார்கள்.
அப்பதான் பவுலடியார் தூரத்துல இருந்து சத்தம் போடுறாரு, காத்திரு, வேண்டாம், நாங்க யாரும் எங்கேயும் ஓடல அப்படின்னு சொன்னோன்னா ஓடி போய் பவுலடியாருடைய காலில் விழுந்து, நீங்க யாரை கும்பிடுகிறீங்க, நீங்க யாரு, நான் நிலைவாழ்வு பெறணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ பவுலடியார் சொல்றாரு, ஆண்டவரை நம்பு, திருமுழுக்கு பெறு அப்படின்னு சொல்லி அப்படியே அவருடைய வாழ்க்கை, அந்த ஜெயிலருடைய வாழ்க்கை மாறுகிறது. அங்கும் சிறைச்சாலையில இயேசுவினுடைய செயல்பாடுகள் மிக வல்லமையாக வெளிப்படுகிறது. அதே போல புனித ஜெபஸ்தியாரினுடைய வாழ்க்கையிலும் இங்கு வெளிப்படுகிறது. இவர் ஜெபிக்கிறார். 6 ஆண்டுகளாக பேச முடியாமல் இருந்த அந்த நபர் பேசுகிறார். தன்னுடைய கணவர் இதை கண்டு மனம் மாறுகிறார், இயேசுவை அறிக்கையிடுகிறார். அன்பு மக்களே, அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, நிக்கோஸ்திராத்தூஸ் அப்படிங்கிறவரு மீண்டுமாக இதெல்லாத்துக்கும் தெரிய வருதுல்ல, ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு புதுமை, எல்லாருக்கும் தெரிய வருது. சிறையில நடக்கிறது அரசனுக்கு போய் எட்டுகின்றது. இந்த அரசன் நிக்கோஸ்திராத்தை பார்த்து கேட்கிறாப்ல என்ன நடந்துன்னு சொல்லும் போது இவரு அங்க எல்லாத்தையும் சொல்றாரு. அங்கு அவர் தலை வெட்டப்பட்டு கொல்லப்படுகிறார். சேயோ அவருடைய மனைவி மீண்டுமாக துன்புறுத்தப்பட்டு கொல்லப்படுகிறார். இதன் பிறகுதான் இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? புனித ஜெபஸ்தியார்னு சொன்ன பிறகு புனித ஜெபஸ்தியார் மரத்தில் கட்டி அம்புகளால் ஏயப்பட்டு கொல்லப்படுகிறார். அதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு முன்னாடி ஒரு காணொலியில சொல்லிட்டேன். அன்புகளே, இந்த புதுமைதான் புனித ஜெபஸ்தியாரை இன்னும் அதிகமாக அவர் வாழுகின்ற காலத்திலேயே பிரபலப்படுத்தியது. இந்த புதுமை நமக்கு சொல்லக்கூடிய பாடங்கள் என்ன? ரொம்ப முக்கியமா நான் பார்ப்பது, புனித ஜெபஸ்தியாருடைய ரத்தம் இன்று வரைக்கும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. இதை நம்புறவங்க உங்களுடைய மன்றாட்டுகளை கீழே நம்பிக்கையோட எழுதுங்க. புனித ஜெபஸ்தியார் நமக்கு ரொம்ப நெருக்கமானவர் இல்லையா? அதை உணர்ந்து நீங்க எழுதுங்க. இரண்டாவது, சிறையிலும் புதுமைகள் நடக்கும். எங்கெல்லாம் ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா என்று எப்பொழுதெல்லாம் நீங்க கேள்வி கேட்கிறீங்களோ அப்பொழுது எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு அவர் தன்னை நிரூபிப்பார். 6 ஆண்டுகள் சேயோ என்கின்ற பெண்மணி தன்னுடைய துன்பத்துக்குள்ள கடந்து துவண்டு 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 உள்ளுக்குள்ள அடக்கி வச்சிருந்த எல்லாத்தையும் புனித ஜெபஸ்தியார் திறந்து விட்டது மாதிரி இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு, அவமானங்கள் உண்டு. இது எல்லாத்தையும் நீங்க புனித செபஸ்தியார் வழியாக நீங்க ஏறெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்வும் அவள் வாய் திறந்தது போல உங்களுடைய வாழ்வும் உங்களுடைய வாழ்க்கைக்கான கதவும் திறக்கும். மூன்றாவது நான் பார்ப்பது, கடவுள் காலம் தாமதிக்கலாம், ஆனாலும் உங்களை ஒரு பொழுதும் அவர் கைவிட மாட்டார், தலைகுனிய விட மாட்டார். அன்பு மக்களே, ஒருவேளை நீங்க விரும்புனீங்க அப்படின்னா நம்முடைய வாட்ஸ்அப் பிரேயருக்காக மட்டும்தான் இந்த பிரேயர் குரூப்ல இணையணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், சேர்ந்துக்கோங்க. அன்பு மக்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா கண்டிப்பா மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். புனித ஜெபஸ்தியாரினுடைய அந்த விசுவாச வாழ்க்கை நம்முடைய விசுவாசத்தையும் இன்னும் அதிகரிக்கட்டும். நம்ம எல்லோரும் ஆண்டவர்கிட்ட போறதுக்கு புனித ஜெபஸ்தியாருடைய ரத்தம் இன்று வரைக்கும் பரிந்து வீசிக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு காணொலியில நம்ம சந்திக்கலாம். அதுவரையில இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.